கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். மனம் மொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க.
Welcome நண்பர்களே, நம்முடைய இரண்டாவது நிகழ்ச்சிக்கு ஆர்வத்துடன் வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று அடுத்த ஒரு நேற்றைய தினம் நடந்ததை விட இன்றும் சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம். அதற்காக ட்ரைசக்தி மிஸ்டர் சேதுராமன் அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவங்கள வந்து உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், வெல் நோன். ஆனால் அவங்க நமக்காண்டி ஒரு சில இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸை ஸ்பெசிஃபிக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. அது உங்களுக்கு மேலும் பலன் தரும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இதில் வந்து உங்களுடைய என்ன கொஸ்டின்ஸ் எதுனாலும் நம்ம வழக்கம் போல் நேற்று நடந்த மாதிரியே அந்த 4:30 மணிக்கு ஒரு டைமிங்கில் அந்த உங்களுடைய கேள்விகளை தொடுக்கலாம். இன்றைய தினத்தை மிக நன்றாக ஆரம்பித்து என்ஜாய் பண்ணி கொண்டும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்முடைய Madurai commodity trader and welfare அசோசியேஷனின் தலைவர் அவர்கள் திரு ஞானஸ்கந்தன் அவர்களும் துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்களுடைய பேர ஆதரவால தான் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மதுரையில பங்கு சந்தைக்கும் ஒரு சங்கம் அமைத்து இதுல முதலீடு செய்யக்கூடிய எல்லா முதலீட்டாளர்களும் ரொம்ப மென்மேலும் வளர்ந்து உயரிய நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரே நல்லெண்ணத்துக்காக ஒரு சேவை மனப்பான்மையுடைய தான் இந்த நிகழ்ச்சியானது துவங்கப்பட்டு இன்று இரண்டாம் நாள் வெற்றிகரமான இரண்டாம் நாளையும் நாம் நெருங்கிவிட்டோம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம், thanks.
தலைவர் தான் கௌரவிக்கிறாங்களா? Madurai commodity trader and welfare association தலைவர் திரு ஞானஸ்கந்தன் அவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருமிகு சேதுராமன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க வருகின்றார்.
வேற என்ன இருக்குது?
வேற யாருக்கு யார் போட போறீங்க?
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? நிகழ்ச்சிக்கு அப்படி போயிடலாமா? ஓகே. பொருள் இல்லாலையும் பொருளாக செய்வது பொருளாகும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் பகைவரின் எண்ணங்களை அறுக்கும் வாள் என்பது திருவள்ளுவரின் கருத்து. அதனால்தான் திருவள்ளுவரும் இறைவனை பொருள் சேர் புகழுடையவன் என்று உயர்ந்திருக்கிறார். நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தையில வந்து ஒரு சிறந்த நிபுணர் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு பல ஆண்டுகள் அனுபவம் அப்படின்னு சொல்றதை விட இந்த துறை சார்ந்த புலமையை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு அம்சம். அவர்தான் இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினர் தென்னை ட்ரைசக்தி திருமிகு சேதுராமன் அவர்களின் பயிலரங்கம் இப்பொழுது ஆரம்பமாகின்றது. உங்களின் மிக பெரிய கரவொலியுடன்.
ப்ரொஜெக்ஷன் வேணும்னா நான் அங்கேருந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணவா?
அதுக்கப்புறம் அது முதல்ல initially
Yes, you can sir.
திருப்பி சொல்லுங்க, அப்பதான் எல்லாரும் ஆக்டிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். வணக்கம். முதல்ல அந்த மதுரை கமாடிட்டிஸ் அசோசியேஷன் திரு ஞானதேசன் அவர்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா மக்களுக்காக, அதாவது இந்த இன்வெஸ்டர்ஸ் உள்ள ஒரு மத்தியில் தமிழ் சங்கம் போல் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு நாலேஜ், ஒரு அறிவு சங்கம், ஒரு அவேர்னஸ் சங்கத்தை வந்து கிரியேட் பண்ணி பண்ணுறதுக்கு I am really thankful to you sir. So அதனால தான் அவர் வந்து முதல்ல உடனே கேட்ட உடனே ஐ said okay வரேன் சார், எப்படி இருந்தாலும் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில் எனக்கு கொடுங்க, அப்போ தான் என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ரெக்வஸ்ட்டையும் பண்ணேன். அதுபோல் அவர் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு இந்த டயத்தை அலாட் பண்ணி கொடுத்துருக்காரு. So thank you once again sir.
இங்கே எல்லாரும் வேரியஸ் ஏஜ் குரூப்பில் வந்திருக்கீங்க. எல்லாரும் கமாடிட்டியில் ஓரளவுக்கு உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கா? கமாடிட்டியில் வந்து எத்தனை நாள் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்கவுங்களை பற்றி சின்னதாக உங்கள் நேம், எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயங்களை ஒவ்வொருத்தராக சொல்லுங்க பார்க்கலாம். மறைக்குதா? ஓகே. ஸோ உங்களேருந்து ஆரம்பிங்க. நீங்களும் சொல்லலாம். கமாடிட்டியில் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி சொல்லலாம். ஓகே, வணக்கம்மா. இந்த மைக் கொடுத்துருங்க.
வணக்கம் சார். பெயர் வந்து வயலட் மேரி. நான் ஆல் இண்டியா ரேடியோவில் அறிவிப்பாளர். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக ஞானஸ்கந்தன் சார் கூப்பிட்டதுனால வந்திருக்கேன். நானும் நேற்று நிகழ்ச்சி பார்க்கும்போதே ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆயிட்டேன். ஸோ நானும் இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்துட்டேன்.
ஓகே, நன்றிம்மா, நன்றி.
என்னுடைய பேர் Malarkodi. I am coming from Chennai. நான் last 3 months only working from.
I am Manoharan, retired DGM Indian Bank, sir. I am doing commodity trading for past 2 years.
Very good sir. Sound sound ஏன் அதில் கேட்கல?
Hello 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 sir, Balamurugan sir. 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன் சார். Thank you.
என் பேர் ஜோதிமணி சார். நான் 3.5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
3.5 வருஷமா? Very good.
என்னோட பேர் மினிலா. நான் இப்போ புதுசாக தான் வந்திருக்கேன் சார்.
புதுசா?
ஆமாம் சார்.
குட்,
என் பேர் வண்ணமலர். நான் அட்வொகேட்டாக இருக்கேன். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுவும் சரியாக பிடிபடுனால இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். Thank you.
நல்லதுமா.
என்னுடைய பேர் பால் வேதமுத்து, கோயில்பட்டிலேருந்து வரேன் சார். ஒரு 1.5 வருஷமாக கமாடிட்டியில் செஞ்சேன்.
1.5 வருடமாக. Very good sir.
Sankara Subramanian. நான் 2 வருஷமாக கமாடிட்டி ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா?
2 years.
2 years. Very good.
Mutharasu, Trichy. இதுவரை கமாடிட்டி பண்ணலை.
ஓகே
என் பேர் டிஆர் மோகன், நாகர்கோயில். கழிஞ்ச 8 வருஷமாக ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே,
என் நண்பர் டி ராஜேந்திரன் ஒருத்தர் 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் இதை எனக்கு அறிமுகப்படுத்தினார். நான் அதில் அன்னையிலேருந்தே இதை வாட்ச் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கேன். இப்போ 2 ட்ரேடு தான் பண்ணியிருக்கேன்.
very good sir.
2 ட்ரேடும் ப்ராஃபிட் தான்.
ஓகே,
Good morning sir. Kishore என் பேர், டீச்சராக ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
கமாடிட்டி இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
ஓகே.
ஈக்விட்டியில் தான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன், லாங் டேர்ம் மட்டும் தான் லாஸ்ட் 3 இயர்ஸாக பண்ணிக்கிறேன்.
இன்வெஸ்ட் பண்ண. ஓகே. Okay.
Thank you.
Good morning sir. Srinivasan from Kovilpatti. Last 6 மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸிக்யூஷன் பார்ட்டில் கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணினாலும் அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது பல தடவை கோட்டை விட்டுருக்கேன்.
ஹடில்ஸ் இருக்கு. ஓகே.
ஆறுமுகம், சோழவந்தான். கமாடிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் சார்.
நல்லது சார்.
என் பேர் மோகன். நான் ஈக்விட்டி மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்வெஸ்டராக.
Investor. Okay.
I am Vijayakumar, என்எஸ்சியில் பண்ணிகிட்டு இருக்கேன், கமாடிட்டி பண்ணணும்.
ஓகே.
Subramaniam, Karur sir. 10 இயர்ஸாக இன்வெஸ்டர் சார். இப்போ ஒரு 3 இயர்ஸாக கமாடிட்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். பிடபிள்யூ இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன் sir.
Okay sir, very good.
Rajmohan, ஒரு 3 மந்த்ஸாக கமாடிட்டி பண்ணி.
Okay.
This is Kumar coming from Coimbatore Commodity Trader Welfare Association.
Okay.
ஒரு 5 இயர்ஸாக பார்த்துட்டு.
Okay, very good.
இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன்.
Okay sir.
Thank you.
Sir, என் பேர் அருணாச்சலம், பாளையங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ தான் கமாடிட்டி 3 மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
எஸ் மணிவண்ணன், தருமபுரிலேருந்து வந்திருக்கேன். கமாடிட்டி எப்படி தெரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ் இறங்கலான்ட்டு வந்திருக்கேன்.
நல்லது, வாழ்த்துக்கள்.
சீனிவாசன், தருமபுரியில் வந்திருக்கேன். ஒரு வருஷமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
Very good sir.
மதுரையிலேருந்து சரவணன் வந்திருக்கேன். ஒரு 2 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். லாபமும் வருது,
நஷ்டமும் வருது.
அது நஷ்டத்தை எப்படி தடுக்கிறதுனே தெரியல.
ஓகே.
மோகன் சந்தர், கமாடிட்டி 6 மந்த்தாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே.
கருணாநிதி, ஈரோட்டிலேருந்து வரேங்க சார். 4 வருஷமாக கமாடிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
4 வருஷமாக பண்ணுறீங்க.
சம்பத், திண்டுக்கல்லேருந்து வந்துருக்கேன் சார். 4 இயர்ஸ்.
4 years. Very good.
Mohanraj, மதுரையிலேருந்து வரேன் சார். ஒரு 11 வருஷமாக ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பங்கு சந்தை மற்றும் பண்டக சந்தையில் 19 வயசுலேயே உள்ள trading.
Very good, very good.
Thirumurthy.
Full time ட்ரேடரா நீங்கள்? ஓகே.
திருமூர்த்தி, புதுசாக வந்து.
Very good.
Venkatachalam, Madurai, newcomer.
Very good sir.
Sivakumar, ஒரு வருஷமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
பாலகிருஷ்ணன், சிதம்பரம், ஈக்விட்டி மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன். கமாடிட்டி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்துருக்கிறேன்.
Very good sir.
K Palraj, Chidambaram, 3 மாதமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
3 மாதங்க. ஓகே.
என் பேர் வர்கீஸ். 6 மாதமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
Very good sir.
Kannan, என் பேர், மதுரை. 4 வருஷமாக கமாடிட்டி பண்ணிட்டு.
Okay.
Chandrakumar, Madurai. 2 years commodity பண்ணியிருக்கேன், வின் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Very good sir.
Sir, Kannaiyan from Trichy sir. இருக்கேன். மியூச்சுவல் ஃபண்டில் தான் எஸ்ஐபியில் பண்ணிகிட்டு இருக்கேன். ட்ரேடிங்கில் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
ஹலோ, மதுரையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஈக்விட்டி வந்து முதலீடாகவும் கமாடிட்டி இன்ட்ராடேவும் 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் sir.
Very good.
Thank you sir.
அப்புறம் மதுரை 1 மந்த்தாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் கமாடிட்டி.
Very good.
Manickam, சென்னையிலேருந்து வரேன், புதுசார்.
ஆச்சா, வெரி குட்.
Hello sir,
சென்னையிலேருந்து வரீங்கன்னா எப்படி தெரிஞ்சுட்டீங்க நீங்கள்? நாணய விடன்ல. Very good.
I am Anandraj from Salem. 6 months முன்னாடி ஆரம்பித்து கேபிட்டல் எல்லாம் வாஷ் பண்ணி இப்போ வந்திருக்கேன்.
ஓகே.
6 மாசமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Very good.
Sir, என் பேர் காதர் ஃப்ரம் பாண்டிச்சேரி. நான் ஈக்விட்டி மார்க்கெட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் குரு எனக்கு.
நல்லதுப்பா, நன்றி.
Thank you sir.
இருந்துங்க ஆதி ட்ரேடர்.
மதுரையிலேருந்து Rajkumar, commodity trading last 3 மந்த்ஸாக பண்ணிட்டு இருக்கேன்.
3 months.
3 months.
Okay.
Rajasekar, new to commodity.
Excellent, good.
புதுசாக எல்லாமே இருக்கிறேன், அவ்வளோதான். இன்னும் இதுவரை ஈக்விட்டி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இந்த கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
Okay.
Thank you.
I'm Gopalakrishnan, 1 இயராக commodity பண்ணிட்டு.
Very good sir.
Ramasundaram, ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கேன். 2 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
என் பேர் கந்தவேல், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ஆக்டிவாக எதுவும் பண்ணதில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கணும்.
ஓகே. எப்படி உங்களுக்கு சோர்ஸ்? நீங்களும் நாணய விடன் தானா? Okay, good.
என் பேர் சிவா, தூத்துக்குடியிலேருந்து வரேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அஸ் வெல் ட்ரேடிங் பண்ணுறேன்.
Very good.
Thirumalai Kumar, சென்னையிலேருந்து வந்திருக்கேன். கமாடிட்டி புதுசு.
Very good sir.
Suri, commodity பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 1.5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில டெக்னிக்கலை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டிவியில் சொல்கிறத இங்கே கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணிங்கன்னா
ப்ராக்டிக்கலாக வேணும் உங்களுக்கு.
அப்புறம் 9 days 21 days சொல்கிறீங்களா, அதை கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா மேற்கொண்டு எங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக sir.
அதுதான் நீங்கள் சொல்ல போகிறோம்.
Thank you sir.
Venkatesan, மதுரையிலேருந்து வரேன். 7 இயர்ஸாக ஈக்விட்டி பண்ணிட்டு இருக்கேன். 1 இயர் தான் கமாடிட்டி பண்ணிருக்கேன்.
1 இயராக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. Very good.
Myself Angurajan, மதுரையிலேருந்து வரேன். ஈக்விட்டி மட்டும் பண்ணுறேன். 8 இயர்ஸாக பண்ணுறேன்.
Very good sir.
என் பேர் குணசீலன், அருப்புக்கோட்டிலேருந்து வர்றேன். ஈக்விட்டி பண்ணுறேன். கமாடிட்டி அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஆனால் பண்ணது கிடையாது இது வரைக்கும்.
Very good, very good.
என் பேர் பாலகிருஷ்ணன். நான் வந்து 1.5 வருஷமாக குரூடு மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
குரூடு வண்டி பண்ணுறீங்க. Very good. அப்புறம் பேர் என்ன சொன்னீங்க?
பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன், ஓகே.
என் பேர் நாச்சிமுத்தையா, மதுரையிலேருந்து வரேன். ஈக்விட்டி மட்டும் 3 மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் sir.
Okay.
Venkata Swaminathan from Dindigul, investor. இப்போ கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன்.
ஓகே. எல்லாரும் கொஞ்சம் எதுக்கு இப்போ எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன்னாக்கா எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லும்போது உங்களுக்கு எதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் இன்புட் கேட்குறேங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் தயவு செஞ்சு யார் பேசுகிறாங்களோ அதில் அட்டென்ஷன் வச்சு பண்ணுங்க. வேற எதுவும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். அது போல் என் மொபைலை நான் வந்து சைலண்ட் மோடில் போட்டேன். அது மாதிரி நீங்கள் எல்லாரும் மொபைலை சைலண்ட் மோடில் போடுங்க. இங்கே நம்ம எல்லாம் வந்திருக்கிறது எதுக்குன்னாக்க பணம் பண்ணணும், எப்படி பணம் பண்ணலாம், சரியான விதத்தில் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கோம். அதனால இன்றைய தினம்
வந்திருக்கிறேன், முறையாக கற்றுக்கிட்டு செய்யலான்ட்டு புதுசாக.
Very good.
Rajan, மதுரையிலிருந்து வந்திருக்கேன். இப்போ ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு.
ஒரு வருடம், ஓகே.
சுப்பிரமணி, லேர்னிங் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
லேர்னிங் எத்தனை நாளைக்கு வச்சிருக்கீங்க லேர்னிங் ப்ராசஸ்?
சார் இப்போ தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 1 month.
Okay.
Gopalakrishnan, Madurai, share market புதுசு.
புதுசு, okay.
Krishnasamy, Madurai, equity investor.
Equity investor, okay.
Arumugam, Madurai, equity பண்ணிட்டு இருக்கேன். 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
Okay.
Alagumalai, Madurai, fresh.
Okay.
Gandhi, தருமபுரியிலிருந்து வரேன். கமாடிட்டி 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
வெரி 9 வருஷமா, ஓகே.
புதுக்கோட்டை, நான் ஒரு 3 மாசமா பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே.
சுரேஷ், கமாடிட்டிக்கு புதுசு.
Okay.
Priya from Pudukkottai, new trader.
Okay, good.
Rukmani from Tiruppur, newcomer.
Very good ma'am.
Chandra, Vilangudi, Madurai.
Very good ma'am.
Ganesan, new Kumar.
Okay.
Arumugam, Madurai sir.
Okay.
1 இயராக கம்பெனி ட்ரேட் பண்ணேன் சார்.
ஓகே.
1 இயர்.
சார், கமாடிட்டியில் 2 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
Very good sir.
இப்போ நான் வள்ளியூர், புதுசாக பண்ணிக்கிறேன்.
Very good.
Sir, Pichumani from Srivilliputhur, just entering market, new entrant.
Very good sir.
Sir, good morning. Guruswamy Ramakrishnan from Madurai. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராங் என்ட்ரி ராங் கைடன்ஸில் ஒரு சாஃப்ட்வேரை நம்பி ஒரு 50,000 ரூபா இழந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் 2 வருஷமாக எதுவுமே பண்ணலை. இப்போ ஒரு பேசிக் கற்றுக்கிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன். Thank you.
நல்லது சார்.
நான் திருச்சியிலேருந்து வரேன். 6 மாசமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
உங்கள் பேர்?
Natraj.
Natraj, good.
Hello sir, Selvaraj, Gobichettipalayam sir.
Okay.
ஊர்லேருந்து வரேன்.
பேர்லேயே கோடி வச்சிருக்கீங்க.
Yes sir.
Business பண்ணுமா?
நான் அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் சார்.
Very good.
உங்கள் மாதிரி சீனியர்ஸ் அட்வைஸ் எல்லாம் கேட்டு நல்லா வளரணும்னு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. Yes.
கடந்த 7 வருடமாக நான் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன். அதில் என்னோட பர்சனல் அமௌண்ட்டில் ப்ராஃபிட் லாஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணி இப்போ ப்ராஃபிட்டில் இருக்கேன். இப்போ வந்து கடந்த ஒரு 6 மாத காலமாக மற்ற எல்லா கிளைண்ட்ஸுக்கும் ஒரு மன உறுதியுடன் நான் ட்ரேடிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில்.
Very good.
Just சின்ன ட்ரேடிங் அகாடமியும் டிப்ஸ் ப்ராஃபிட்டுங்கிற பேரில் ஆரம்பிச்சு இருக்கேன். நன்றி.
தியானேஷ், மதுரையிலேருந்து வரேன். ஒரு வருஷமாக கமாடிட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
Rajagopal, field.
Hello, வணக்கம் சார். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் NSE commodity trader.
Very good ma'am.
Thank you.
Rajendran, நாகர்கோவிலிருந்து வரேன். Beginner.
Beginner, okay.
என் பேர் சக்திவேல். நான் காரியாபட்டிலேருந்து வரேன். லாஸ்ட் 1 இயராக ஈக்விட்டி மட்டும் பண்ணிட்டுருக்கேன்.
Very good sir.
Hello, வணக்கம் சார். என் பேர் கேசவமூர்த்தி, அருப்புக்கோட்டையிலேருந்து வர்றேன். ஈக்விட்டி பண்ணிட்டு இருக்கேன். கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
Very good.
I am K. Jayaprakash from Madurai to learn commodity market.
Kumar, அருப்புக்கோட்டையிலேருந்து வர்றேன். கமாடிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கேன் sir. New commerce.
Very good.
Hello sir, என் பேர் அசோக் குமார், நாகர்கோயிலேருந்து வர்றேன். கமாடிட்டிக்கு புதுசு, டெக்னிக்கல் எப்படின்னு கற்றுக்கலாம்னு வந்திருக்கு சார்.
நல்லது சார்.
Arasakesari, Madurai. Equity and futures ஒரு 20 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
Very good sir.
என் பேர் பாலசுப்ரமணியம், மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கறிஞராக இருக்கேன்.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
14 வருஷமாக ஈக்விட்டியில் இன்வெஸ்டராகவும் ட்ரேடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Very good sir.
Ponnusamy, ராஜபாளையத்துலேருந்து வரேன் சார். ஈக்விட்டி மட்டும்தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இது.
ஓகே.
வணக்கம், என் பேர் கணேசன், ராஜபாளையத்துலேருந்து வர்றேன். ஈக்விட்டி ட்ரேடிங் 5 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கமாடிட்டி பற்றி பேசிக் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்தேன்.
சிவபெருமான், ராஜபாளையத்துலேருந்து வர்றேன் சார். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸு ஒரு 3 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். புதுசாக கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் sir.
Very good.
Gokul Raja from Aruppukottai. I have some experience in forex market, but does not any experience in commodity and both equity.
Okay. எல்லாம் முடிஞ்சாச்சா? ஓகே, இப்போ அந்த கடைசியில்
கோமதி, மதுரையிலேருந்து வரேன். MBA முடிச்சிருக்கேன். கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன்.
Very good. MBA with commodity, good.
Yes sir.
Sir Geetha, நான் கமாடிட்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், மதுரை.
Very good ma'am.
என்னோட நேம் கஸ்தூரி விஜயகுமார், நான் மதுரையிலேருந்து வரேன். New comer.
New comer.
பேர் கார்த்திக், கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
Very good.
Rajendran, Madurai. இதுவரை ஈடுபடவில்லை, கிளாஸ் தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன்.
Very good.
Thangavelu, பழனியிலிருந்து வரேன். ஈக்விட்டி ஷேரில் 4 இயர்ஸாக பண்ணேன்.
Okay, good.
Hello, வணக்கம் சார். நான் வேலூர் மாவட்டம் காட்பாடிலேருந்து வந்திருக்கேன் சார். கமாடிட்டிக்கு புதுசு. இதில் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன் சார். இது எதை பற்றி கேட்டாலுமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது நான் அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும், சாரி அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பட்ட மாதிரி நானும் பணத்தை விட்டு தான் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கேட்டாலும் கிளாஸ் போய் அட்டன் பண்ணுங்கன்றாங்க. ஒரு சிலர்கிட்ட கேட்டாக்கா 10,000 கொடு, 5,000 கொடு, நான் இன்றைக்கே சொல்லித்தரேன், நான் சொல்கிறத ஃபாலோ பண்ண சூப்பராக எடுக்கலாம் அப்படின்றாங்க. அதனால் நம்பிக்கை இல்லை சார் யார் மேலேயும். சார் கிளாஸ் வரலான்னு அங்கே வந்திருக்கேன்.
முதல்ல உங்க மேல நம்பிக்கை வரணும், அப்பதான் மற்றவங்க மேல நம்பிக்கை வரணும்.
ஆ சார், அதுக்காக தான் அடிப்படை அறிவு தெரிஞ்சுக்கணும் வந்திருக்கேன் சார் நான்.
Good good.
Okay sir.
இப்போ நெக்ஸ்ட்.
பேர் கிருஷ்ணமூர்த்தி.
ம், சொல்லுங்க.
கமாடிட்டி புதுசு.
ஓகே, புதுசு. ஓகே.
மைக் இப்படி நேரில் வச்சுங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
மாணிக்கம் ஃப்ரம் மதுரை.
ம்,
1980லேருந்து பப்ளிக் இஷ்யூஸில் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
Very good.
இப்போ வந்து ஒன்லி ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்,
கமாடிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன்.
வெரி குட் சார், நல்லது. ஆல்மோஸ்ட் எல்லாரும் பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்க
10 இயர்ஸாக இருக்கேன் சார். கமாடிட்டி பற்றி தெரிஞ்சுக்கிறோம்.
Okay, very good. So 110 பேர் போவான், அதில் ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் வருவான். அதுபோல இந்த இதில் எல்லாரும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் யாராவது ஒருத்தர் தான் வந்து அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் மற்றவங்க ஃபாலோ பண்ணலை? Only because of dedication, involvement. நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதன் பிறகு முதல்லயே தெளிவாக சொல்ல விருப்பப்படுறேன், நீங்க வந்து ஆஸ் ஏ ட்ரேடர் அப்படின்னு உள்ள வந்தீங்கனாலே இது வந்து ஒரு ஃபுல் டைம் அப்படிங்கிற அப்புறம் நீங்க வச்சுட்டு வந்தாதான் இதுல வந்து ஒரு பெரிய பணத்தை பார்க்க முடியும். நான் பார்ட் டைமா தான் பண்றேன் அப்படின்னாக்க அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய மைண்டை டியூன் பண்ணி அது மாதிரி தான் நீங்க வந்து மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரு ஆகணுமே தவிர பார்ட் டைமா எடுத்துட்டு ஃபுல் டைம் ட்ரேடராகவும் ஃபுல் டைம் ட்ரேடராக எடுத்து பார்ட் டைம் ட்ரேடராகவும் பண்ணீங்கன்னாக்க மார்க்கெட்ல பணம் பண்ணவே முடியாது. ஸோ நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அதை வந்து ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல அது வந்து கிளியரா இருக்கணும். இன்னைக்கு மெயினா வந்து ஒரு 4 விஷயங்களை வந்து எடுத்து தான் நம்ம பேச போறோம். அதாவது how to use the market logic. மார்க்கெட்டினுடைய லாஜிக்கை நம்ம வந்து எப்படி உபயோகப்படுத்தி மார்க்கெட்லேருந்து எப்படி நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதுல முதல்ல பார்த்தோம்னாக்க இப்போ நார்மலா இப்போ மழை வரணும் அப்படின்னா யாரை கூப்பிடுவோம்? ரமணன் என்ன சொல்வார்? வந்து இந்தந்த இடத்துல மழை பெய்யும், அதை செய்யும், இங்கே நல்ல மழை இருக்கும், இங்கே மிதமான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஃபோர்காஸ்ட். அது மாதிரி ஃபோர்காஸ்ட் பண்ணணும். So you have to forecast the market. இந்த ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது ரெண்டு விதமாக ஃபோர்காஸ்ட் பண்ணலாம். ஒன்று என்ன? ஃபண்டமெண்டல்ஸ், இன்னொன்று வந்து டெக்னிக்கல்ஸ். ஸோ இந்த ரெண்டும் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க மெயினாக வந்து மார்க்கெட்டினுடைய மொமெண்டத்தை நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுன்னு சொல்லலாம். இதில் அதர் ஃபேக்டர்ஸ் இருக்கு, political factors, socio economic factors, then other countries factors, இது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த பக்கம். ஃபர்ஸ்ட் பேசிக்காக பார்க்கறது ஃபண்டமெண்டல் அண்டு டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸ், இது ரெண்டுத்தையும் தான் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுவோம். ஸோ முதல்ல நான் சப்ஜெக்ட் உள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில வார்த்தைகளை சொல்ல விருப்பப்படுறேன்.
இதில் வந்து நிறைய பேர் வந்து 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பேர் புதுசாக வந்திருக்காங்க. இளைஞர்கள் வந்து புதுசாக வந்து துடிப்போட நான் வந்து நல்லா பண்ணணும், பெட்டராக பண்ணணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. எல்லாருமே please keep your mind is open. நீங்கள் இத்தனை நாளாக உங்கள் மைண்டில் வந்து நிறைய அந்த இன்பாக்ஸில் போகிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். அதனால it got corrupted. அதனால அந்த கரப்ஷன்லாம் தூக்கி வைரஸ் ஃப்ரீ மைண்டு அப்படி வச்சுங்க. ஸோ இன்னைக்கு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து you try to lose money. பணம் சம்பாதிக்காட்டாலும் பணத்தை விடாமல் இருந்தோம்னா அதுக்கப்புறம் உங்களால் வந்து மார்க்கெட்டில் பணம் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபுட்பால், அதில் நல்லா காற்று அடித்து விளையாடுறாங்க இல்லையா? அந்த ஃபுட்பால் வந்து கடவுள்கிட்ட கேட்டுதான் என்ன வந்து ஒரு பொருளாக உபயோகப்படுத்தி மனிதர்கள் வந்து அது மூலியமா ஒரு பிசிக்கல் ஹெல்த் கிடைக்குது. ஆனா அந்த புல்லாங்குழல் சின்ன சின்ன ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையை அடைச்சு திறக்கும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய சப்தத்துல பார்த்தீங்கன்னாக்க மக்கள் எல்லாருமே மயங்குறாங்க, அந்த இனிமையில மயங்கி கை தட்டுறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு உடம்பு ஹெல்த்துக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. ஆனா அதை தான் வந்து ரொம்ப உயர்வா பேசுறாங்க.